அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்க. நாம வந்து சென்ற காணொலியில பாரதிதாசனுடைய வனம்ங்கிற தலைப்புல உள்ள கவிதையை பார்த்தோமா? அவருடைய சீடர்னு சொல்லுவார்ல, யாருன்னா கனக சுப்புரத்தினம் அப்படிங்கிற சுரதா இருக்கார் இல்லையா? கனக சுப்புரத்தினுடைய சுப்புரத்தின தாசன் அவர் பேர் வச்சுட்டார். கனக சுப்புரத்தினங்கிற பேரை சுப்புரத்தின தாசன்னு பேர் வச்சுக்கிட்டாரு. அவர் வந்து சுரதான்னு நம்ம சொல்லுவோம். அருமையான உவமைக் கவிஞருங்க. அந்த உவமைக் கவிஞர் காடுங்கிற தலைப்புல பாரதியாருடைய கிளிக்கண்ணி பாட்டு இருக்குல்ல, நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை தீரமும் இன்றி வஞ்சனை, அந்த பாட்டு மெட்டுல இவர் ஒரு பாட்டு எழுதினார். நாம அதை பார்க்க போறோம். என்ன பாட்டுன்னா, கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே, பார்வை குளிருமடி, பார்வை குளிருமடி. காடு பொருள் கொடுக்கும் காய்கனி என்றெடுக்கும், காடு பொருள் கொடுக்கும் காய்கனி என்றெடுக்கும், குடிகளி திடவே கிளியே, குளிர்ந்த நிழல் கொடுக்கும், குளிர்ந்த நிழல் கொடுக்கும். குரங்கு குடியிருக்கும் கொம்பில் கனி பறிக்கும், குரங்கு குடியிருக்கும் கொம்பில் கனி பறிக்கும், மரங்கள் வெயில் மறைக்கும் கிளியே, வழியில் தடை இருக்கும், வழியில் தடை இருக்கும். மாவும் பழுத்திருக்கும் மலர்கள் விழித்திருக்கும், மாவும் பழுத்திருக்கும் மலர்கள் விழித்திருக்கும், பூவின் மது சுரக்கும் கிளியே, போவாரடி வழுக்கும், போவாரடி வழுக்கும். பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும், பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும், நச்சரவும் கலங்கும் கிளியே, நரியெல்லாம் உலையிடும், நரியெல்லாம் உலையிடும். கல்லூரல் போன்ற முகம் காட்டிடும் பன்றிகளை, கல்லூரல் போன்ற முகம் காட்டிடும் பன்றிகளை, மெல்லிய மான் தடுக்கும் கிளியே, வேங்கைகள் வால் நிமிர்க்கும், வேங்கைகள் வால் நிமிர்த்தும். அதிமதுர தழையை யானைகள் தின்றபடி, அதிமதுர தழையை யானைகள் தின்றபடி, புதுநடை போடுமடி கிளியே, பூங்குயில் கூவுமடி, பூங்குயில் கூவுமடி. காட்டில் சிறு நெருப்பு காந்தல் மலர் சிரிப்பாம், காட்டில் சிறு நெருப்பு காந்தல் மலர் சிரிப்பாம், நாட்டில் பெரு நெருப்பு கிளியே நம்பிக்கை மோசமடி, நாட்டில் பெரு நெருப்பு கிளியே நம்பிக்கை மோசமடி. சிங்கம் புலிகரடி சிறுத்தை விலங்கினங்கள், சிங்கம் புலிகரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே, இயற்கை விடுதியிலே. கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி. ஒரு கவிஞர் வந்து ஓமை கவிஞர்னு சொல்லணும்னா சாதாரணமான பட்டம் இல்லைங்க. இந்த வார்த்தையை அவர் சொல்ற ஒரு அழகை கொஞ்சோண்டு தெரிஞ்சுக்கோங்க. கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும் அப்படிங்கிற செய்திய நாங்க ஒரு முறை வந்து சித்தாசிரமம்னு சொல்லி சேலம் ஆத்தூருக்கு அந்தாண்ட ஒரு ஆசிரமம் இருக்கு. அந்த ஆசிரமத்துல அம்மம்பாளையங்கிற ஊர்ல இருக்கு, காட்டுக்கோட்டைக்கு போறோம். அந்த கார்த்திகை மாசம் அங்க வந்து பெரிய கார்த்திகை அன்னைக்கு அங்க ஜென்மதினமா கொண்டாடக்கூடிய சித்தருடைய, அதாவது சிவானந்த பரமஹம்சருடைய திருவிழா அங்க நடக்கும். அப்ப அந்த காட்டுக்கோட்டை கோயிலுக்கு சென்னி வட சென்னிமலை முருகன் கோயிலுக்கு போறோம். அங்க அந்த மரங்கள்ல கொடிகள்ல அப்படியே சார சாரம் சரஞ்சரஞ்சரமா அழகா வெள்ளையில பூத்து தொங்குது. அந்த பூக்களை பார்த்த உடனே எனக்கு அப்படியே இந்த பாட்டு தான் நினப்பு வந்தது. கார்த்திகை மாதத்துல தீபம் தொங்குறது மாதிரி அந்த பூ வந்து அதே கார்த்திகை மாதத்துல தீபம் தொங்குற மாதிரி அழகா மரத்துல சரஞ்சரஞ்சரமா அப்படியே கொடிகளா படர்ந்து தொங்குச்சு. அந்த கவிஞர் அந்த ஓமை எவ்வளவு அழகா கையாண்டிருக்காருங்கிற வியந்து போய் பார்த்தேன். கார்த்திகை தீபம் என கடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி. ரசிக்கிறோமா? இந்த பிறவில நாம வாழ்வதெல்லாம் நம்மளை சுத்தி உள்ள அனைத்து பொருள்களையும் ரசிப்பதற்கு தானே படைச்சிருக்கான். அதை ரசிச்சோமா பார்வையே குளிரும்பா. அதை போய் பார்க்க உள்ள நம்ம மனமெல்லாம் அப்படியே லயித்து போய் மனசெல்லாம் குளிர்ந்து போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? பார்வை குளிருமடி. எவ்வளவு அருமையான ஓமை சொல்றாரு பாருங்க. அப்புறம் காடு பொருள் கொடுக்கும், காய்கனி ஈன்றெடுக்கும். காடுன்னா எல்லாமே காட்டுல இருக்கு எல்லா தாவரங்களும் எடுத்துக்கிட்டா வேர்ல இருந்து பூவுல இருந்து கனியில இருந்து மரத்துல இருந்து அனைத்துமே மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒண்ணு இல்லையா? இறந்து போனா விறகா கூட பயன்படுது இல்லையா? அப்ப காடு பொருள் கொடுக்கும், தேவையான எல்லா பொருளும் கொடுக்கும். அப்ப காடு எவ்வளவு முக்கியம்? காடு பொருள் கொடுக்கும், காய்கனி ஈன்றெடுக்கும். காய்கனி எவ்வளவு காய்கனிலாம் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? காய்கனி ஈன்றெடுக்கும், கூடி கழித்திட குளிர்ந்த நிழல் கொடுக்கும்.
இது எவ்வளவு அருமையான ஓமைகளை சொல்றாரு பாருங்க. இந்த ஓமை கவிஞருங்கிறதுக்கு எவ்வளவு பொருத்தமான வாரிகளை பாருங்க. அடுத்தது குரங்கு கனி பறிக்கும். குரங்கு என்ன செய்யும்? மேலே ஏறி குரங்கு குடியிருக்கும், குரங்கு குடியிருக்கும், கொம்பில் கனி பறிக்கும், கொம்புல போய் கனியை பறிக்கும். அந்த காட்சிகளை அப்படியே நம்ம கண்ணு முடி கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. குரங்கு குடியிருக்கும், கொம்பில் கனி பறிக்கும், மரங்கள் வெயில் மறைக்கும். மரங்கள்லாம் என்ன செய்யும்? வெயில் மறைக்கும். வழியில் தடை இருக்கும், பார்த்திட வேண்டுமடி. வழியில போறோம் இல்லையா, அங்க சொன்னார்ல அவரு பாரதிதாசன் சொன்னார்ல, முட்புதர்கள் மொய்த்ததரை எங்கும் எதிர் முட்டும் கருங்கற்களும் நெருங்கும்னார்ல. அங்க வரிகளை கொண்டாந்து இங்க அப்படியே இவர் எவ்வளவு அழகா கொண்டு வர்றாரு பாருங்க. அந்த வரியை எவ்வளவு அழகா ரசிக்கிறார் பாருங்க. இதை விட ஒரு வரியை ரொம்ப ரசிச்ச வரி என்னன்னா, மாவும் பழுத்திருக்கும் மலர்கள் விழித்திருக்கும். மாவும் பழுத்திருக்கும். மான்னா மரங்களை குறிக்கும், மாமரத்தையும் குறிக்கும், எல்லா மரங்களுக்கும் மான்னு பேர் உண்டு. அதனால பழமுடைய சுவை தரும் மரங்கள் வந்து பழுத்து இருக்கும். அப்பா மரங்கள் எல்லாம் பழுத்து தொங்குது, மலர்கள் விழித்திருக்கு. மலர்கள் எல்லாம் மலர்ந்திருக்குன்னா அதை வார்த்தையை போற பழுத்திருக்கும் விழித்திருக்கும். என்ன ஒரு சொற்சுவை, என்ன ஒரு அதாவது ஒரு கவிதை என்பது ஒரு மனிதனை வந்து கிளர்ந்தெழ செய்ய வேண்டும். அந்த கவிதையை நம்மளை கிளர்ந்தெழ செய்து பார்த்தீங்களா? மாவும் பழுத்திருக்கும், மலர்கள் விழித்திருக்கும், பூவின் மது சுரக்கும். பூவின் மதுய தேன் இருக்குல்ல, அந்த மது சுரக்கும், போவார் அடி வழுக்கும். அந்த எதுகை முனையோட அந்த சொற்களை அவர் அமைக்க உள்ள ஓமை கவிஞருக்காகவே உள்ள ஒரு அருமையான காட்சிகளை அங்க வரையறைப்படுத்துறாரு. அதை விட பச்சை மயில் நடிக்கும். பச்சை மயில்னா உங்களுக்கு மயில் இருக்க, அது தொகை வைத்து ஆடக்குள்ள அதுல இருந்து ஒளிர்ற வண்ணம் எது தெரியுமா? அந்த பச்சை நிறம் இங்கேருந்து பார்த்தோன்னே நம்ம கண்ணுக்கு தெரியும். புழுவும் பச்சையும் சிகப்பும் தெரிஞ்சாலும் பச்சை தான் மிகுந்து தெரியும். அதனால பச்சை மயில் நடிக்கும், அந்த நாடகம் மாதிரி ஒரு காட்சியை காட்டுறாரு. பச்சை மயில் நடிக்கும், பன்றி கிழங்கெடுக்கும், நச்சரவம் கலக்கும் அப்படிங்கிற அந்த செய்தியெல்லாம் சொல்றாரு. அதோட இன்னொரு ஓமை ஒண்ணு சொல்றாரு. கல்லூரல் போன்ற முகம் காட்டிடும் பன்றிகளை மெல்லிய மான் தடுக்கும். கல்லூரல் போன்ற முகம், நீங்க அதுக்கு முன்னாடி உரலை பார்த்திருப்போம். உரலை வந்து பன்றியோட முகத்தை அப்படி திருப்பி வச்சோம்னா அப்படிதான் உரல் இருக்கும். அந்த காலத்துல நெல்லெல்லாம் உரலை போட்டு குத்துவாங்க இல்லையா? இந்த காட்சி சங்க இலக்கியத்துல ஒரு புலவன் கையாண்ட காட்சி ஓமை இது. இங்க கொண்டு வந்து சுரதா வந்து அதை அழகா கொண்டு வந்து சேர்க்கிறார். கல்லூரல் போன்ற முகம் காட்டிடும் பன்றிகளை மெல்லிய மான் தடுக்கும், வேங்கைகள் வால் நிமிர்க்கும். வேங்கைகள் அப்படியே வீரம் பொருந்தி வால் நிமிர்த்து காட்டுல போ, காட்டுக்குள்ள போனா இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒவ்வொரு செய்தியா சொல்லிட்டு வர்றாரு. யானை இருக்கு இல்லையா, அதிமதுர தழையை தின்றபடி புதுநடை போட்டுக்கிட்டு போதான். அதிமதுர தழையை யானைகள் தின்றபடி புதுநடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. பூங்குயில் கூவுது. காட்டுக்குள்ள போகல அங்க என்னென்னலாம் இன்பங்களை அவர் பார்க்கிறாரோ அதெல்லாம் சொல்றாரு. இங்க சொல்லிட்டு நாட்டை கொண்டு வந்து இங்க இணைக்கிறார்.
காட்டில் சிறு நெருப்பு காந்தல் மலர் சிரிப்பான். இந்த நெருப்பு எரியிற மாதிரியே காந்தல் மலர் பூத்துருக்குங்க. அந்த காந்தல் மலர் என்ன நிறத்துல இருக்கும்? ஒரு நெருப்பு எரிஞ்சா என்ன நிறமா இருக்குமோ அது இருக்கும். இதை சுட்டி காட்டுறாரு. காட்டில் சிறு நெருப்பு காந்தல் மலர் சிரிப்பாம். மலர் சிரிக்குதுன்னா என்ன அர்த்தம்? மலர் வந்து அங்க விழிக்குதுன்னாரா, இங்க சிரிக்குதுங்கிறாரு. சிரிக்குதுன்னு என்ன அர்த்தம்? பூ விரிஞ்சு இருக்குன்னு அர்த்தம், மலர்ந்திருக்குன்னு அர்த்தம். அது காட்டில் சிறு நெருப்புப்பா. ஆனா நாட்டுல சிறு நெருப்பு அது. ஆனா நாட்டுல ஒரு பெரு நெருப்பு இருக்கு. என்ன நெருப்பு தெரியுமா? நம்பிக்கை மோசம்டா. யாரையும் நம்பி போக முடியலையே, நமக்கு மோசம் பண்றானே. அப்ப நம்பிக்கை மோசம் தான் நாட்டுல பெரிய நெருப்பாக வளர்ந்து கிடக்குது. இதெல்லாம் நம்ம போக்க முடியலையேங்கிற ஆதங்கத்தை ஒரு சமூக ஆற்றலை, சமூக சிந்தனையை ஒரு கவிஞன் வந்து காடுங்கிற தலைப்புல கொண்டு வந்து அதை அங்க கொடுக்குறாரு பாருங்க. அருமையான செய்தி. அப்புறம் அந்த இயற்கை விடுதின்னு ஒரு வரியை போடுறாரு. சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி இயற்கை விடுதியிலே. நாமெல்லாம் விடுதின்னா ஒண்ணு என்ன போறோம்? ஹாஸ்டல் தான் போறோம். ஆனா இயற்கைங்கிற ஒரு விடுதி இருக்கு, அது எவ்வளவு இன்பமான விடுதி, இவ்வளவு காட்சிகள் அங்கேருந்து நம்ம கிடைக்குதுங்கிற செய்தியை பாரதியினுடைய ஒரு பாட்டில இருந்து கொண்டு வந்து ஜாயின் பண்றார். பாரதி எழுதினார் இல்லையா, நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை தீரமும் இன்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி வாய்ச்சொல்லில் வீரரடி. காடு பொருள் கொடுக்கும் காய்கனி என்றெடுக்கும் குடிகளி திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும் குளிர்ந்த நிழல் கொடுக்கும். சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும் சிந்தை இறங்காரடி கிளியே செம்மை மறந்தாரடி செம்மை மறந்தாரடி. அப்படியே கொண்டு வந்து இந்த பாட்டை அந்த பாட்டை எவ்வளவு ஒரே மெட்டில் அமைச்சிருக்காரு பார்த்தீங்களா? ஒரு நல்ல கவிதை என்று சிந்தித்தோம். நன்றிங்க, வணக்கம்.